அன்பான வணக்கங்கள். கோவையிலிருந்து பேராசிரியர் கருப்பசுவாமி ராமநாதன். இப்போது நீங்க பார்க்கறது நீங்க பார்க்கலாம், அந்த மழை தண்ணி எப்படி சேகரிக்கிறாங்கன்னு சொல்றது தான். வாழ்க்கையில அன்புன்றது அப்படிதான். நீங்க மழை நீரை சேகரிக்கிற மாதிரி சேகரிச்சாதான் இது உள் வாங்கி ஈரம், அதோட நிலத்தடி நிலத்தடி நீர் வந்து பார்த்தீங்கன்னா மேன்மைப்படும். அது மாதிரி தான் நம்ம உள்ளமும் அதே மாதிரி தான். அந்த எமோஷனல் டெபாசிட்ன்ற அந்த அன்பை நீங்க உங்களுக்குள்ள பொதிக்கல அப்படின்னா ஈரம்ன்றது போயிடும். இன்னொன்று வந்து உங்களுக்கு எப்போ தாகம் இருக்கும், அன்பு என்கிற தாகம் இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை நீர் பயன்படு பயன்படுத்துவது போல உங்களால பயன்படுத்த முடியாது. இப்போ நீங்க பார்க்கலாம், ஒரு கிராமத்துல அஹ், வரக்கூடிய கரண்ட்ல இருந்து வரக்கூடிய தண்ணீர் எப்படி சேகரிக்கிறாங்கன்றதான் நீங்க பாக்குறீங்க. சின்ன தடுப்பணை கட்டி வச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்ப மழை பெய்யுது, எப்ப அபரீதமான அன்பு இருக்கோ அப்போ என்ன செய்யுங்க, உங்க இதயத்தை அன்பால் நிரப்பிடுங்க. ஏன்னா வெற்றிடமா வச்சீங்க அப்படின்னா தேவையற்ற சிந்தனை மற்றும் ம- மனம் போகிற போக்குல என்ன இருக்கு நமக்கு நாளடைவில் என்ன செய்யும், ஒரு பண்படாத இலகாத ஒரு மனம் வந்தா ரிசல்ட் இருக்கும். ஒரு நீங்க ட்ரையான ஒரு லேண்ட் மாதிரி தான். பட் இங்க பார்க்கல, நீங்க இலக்கமான ஒரு களிமண்ணோடு சார்ந்த ஒரு வளமான ஒரு செம்மண் கலந்த ஒரு ஒரு தண்ணீர் இருக்கு. இதான் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இ- அ, உங்களுடைய இதயத்தினோட அடியிலுடைய ஈரப்பதத்தை தீர்மானிப்பது எப்படி உங்களுடைய அன்புன்ற அந்த வார்த்தை, அதே மாதிரி தான் இந்த மழை நீர். ஸோ அந்த மழை நீரை சேகரிக்க வேண்டிய அவசியம் நமக்கு உண்டு. அன்பையும் பரிமாற வேண்டக்கூடிய விஷயம் நமக்கு உண்டு. ஸோ இதை பார்க்கும்போது எனக்கு வந்து என்னோட சிறு வயது, இதுல குதிச்சு செஞ்சு விளையாண்டு இதுல வரக்கூடிய ஒரு சில மீன்களை பிடிக்கிற அனுபவம் வந்து உலகத்துல கோடி ரூபா கொடுத்தா கூட நீங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் ஒரு ரிசார்ட்ல இருந்தா கூட இந்த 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 ஒரு செழுமையான ஒரு அஹ், பதிவு வந்து உங்க மனசுல வந்து நிக்காது. இந்த மாதிரி ஒரு செழுமையான ஒரு இடத்தை பார்க்கும்போது அஹ், அந்த சிட்டியில இருக்கவங்களாம் பொறாமைப்படணும். அதான் எனக்கு இந்த வீடியோவோட பதிவோட ரொம்ப முக்கியம். ஸோ மழைநீர் சேகரிப்போம், அதோடு மனதிலே அன்பையும் சேகரிப்போம் என்ற பதிவினை பதிவு செய்து வணக்கத்துடன் நன்றி கூறுவது பேராசிரியர் கருப்பசாமி ராமநாதன். நன்றி, வணக்கம்.